நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சா இந்த நாடு உருப்படும், மக்கள் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்.
அவங்க வந்து நம்மளோட காசை வாங்கிட்டு தான் அவங்க திரும்பி நமக்கு கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் அந்த பணத்தை வாங்கிக்கோங்க. ஆனால் நமக்கு என்ன உதவி செய்கிறாங்களோ அந்த கட்சி அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க.
சீமான்
ஏன்னா அவங்க தான் நமக்கு வாய்ப்பு கொடுங்க.
இப்ப இருக்கிற தலைவர்கள் யாரும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஓட்டு கேக்குறாங்களா?
இல்ல, அப்படிப்பட்டவங்க யாரும் இல்ல. சீமான் இருக்காங்க, அவங்களுக்கு போடலாம்.
ஒரு தமிழ் தமிழுக்காக பாடுபடுறாரு, தமிழே பேசுறாரு. எனக்கு அதுவே பிடிச்சிருக்கு. நான் அவருக்காக தான் வாய். தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தமிழுக்காக எது வேணாலும் செய்வேன்.
நான் எங்கள் அம்மாட்டே, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன் எல்லாத்தையுமே சொல்லி இவர் இவர் சீமானுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு கன்ஃபார்ம் சொல்லிடுவேன்.
We Seeman Anna.
முற்றிலுமா பெண்களுக்கான ஒரு நல்ல நலத்திட்டங்களை அண்ணன் சொல்கிறாரு. கொள்கைகள் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மண்ணுக்காக அவர் ரொம்ப போராடுறாரு. அதன்படி அவங்கள நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம்.
ஏன்னா பெண்களுக்கானவங்கனாக்கா நாம் தமிழர் கட்சி தான். அதில் வந்து சம உரிமை வந்து பெண்களுக்கு. இன்றைக்கி வந்து சமூகத்தை பற்றி சிந்தனையாளர்களும் நாம் தமிழர் தான். எங்கள் அண்ணன் சீமானுக்கு அடுத்து வேறு யாரையும் யோசிக்க முடியலை. அதனால் அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி பெண்களுடைய ஒவ்வொரு போராட்டத்துக்குலேயும் பார்த்தீங்கன்னா மற்ற க மற்ற ஆட்சி அப்படின்னு எடுக்கும்போது அவங்க வந்து பெண்களை பற்றி யோசிக்கிறதுலாம் இல்லை. மதுக்கடையை திறந்து வச்சு இதில் வந்து அவங்களுடைய லாபத்துக்காக மதுக்கடையை திறந்து வச்சாங்க. ஆனால் அதில் யார் பாதிக்கப்படுறா அப்படின்னு பார்த்தா பெண்கள் தான். அவங்களுடைய சூழ்நிலையை யாரும் கருத்தில் எடுத்தது வரைக்கும் சொல்லலை. ஆனால் எங்கள் அண்ணன் வந்தால், சீமான் அண்ணன் வந்தால் அதை மூடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரே காரணத்துக்காக நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்போம். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தா இந்த நாடு உருப்படும், மக்கள் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்.
இந்த இடத்துல ஆண்கள், இந்த இடத்துல பெண்கள் கொடுத்திருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப நல்ல விஷயம்தான். யாருமே வந்து இந்த மாதிரி செஞ்சு காட்டல. அவர் வந்து முதல் முறையாக நம்ம தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப நல்ல விஷயம். இது மாதிரி இதுக்கு அடுத்து வர விஜயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இப்போ எல்லாருமே வரணும்னு நினைக்கிறாங்க. விஷால் கூட ஏதோ முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். சீமான் வந்து எந்த கேஸ்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் திராவிடம் திராவிடம்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் கேஸ்ட் அவங்க தான் பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு கேஸ்ட் எங்கே ஒழிக்கணும்னா ஸ்கூல்லலாம் நேம் கொடுக்குறாங்கல்ல, அதில் இல்லைன்னாலே ஒழிஞ்சிரும். அவங்க சொல்கிறாங்க பட்டியல் அடிப்படையில் உதவி கொடுக்குறோம், அதனால தான் கேஸ்ட்டு பார்க்குறோம் அப்படின்னு. கேஸ்ட்டுன்னு இல்லைன்னா எல்லாருக்குமே சம உரிமை கிடைக்கும். எதனால பட்டியல்னு தனியாக போகுது? எல்லாருமே ஈக்குவலாக எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும்.
வாய்ப்பு கொடுக்கலாம். தமிழர்களுக்காக உழைக்கிறார் அவரு.
நிறைய கட்சிகள் கூட்டணி வச்சுக்கிட்டு நோட்டுக்கு சீட்டுக்கும் போயிட்டு இருக்காங்களா மேடம்?
ம்.
அப்படி இருக்கும்போது சீமான் வந்து தனிச்சு நிக்கிறாரு. என் மக்கள் வந்து ஒரு நாள் என்னை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்றாருல, அந்த நம்பிக்கை வீணா போயிடுமா?
அப்படிலாம் இல்லை. அவர் தமிழ தமிழுக்காக பாடுபடுறாரு, தமிழே பேசுறாரு. எனக்கு அதுவே பிடிச்சிருக்கு. நான் அவருக்காக தான் வாய்ப்பு.
அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா அந்த முறை மக்கள்?
கொடுப்பாங்க.
நீங்க வாய்ப்பு கொடுப்பீங்களா மேடம்?
நான் கண்டிப்பா கொடுப்பேன்.
நீங்க மட்டும் தான் வாய்ப்பு கொடுக்கலான்றீங்களா? உங்க வீட்டுல உங்க பிள்ளைகள், உங்க கணவர்?
என் பிள்ளைங்களாம் சின்ன பிள்ளைங்க, அதுங்க போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. என் கணவர்னாலாம் போடுவேன்.
தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தமிழுக்காக எது வேணாலும் செய்வேன்.
அவர்
சீமான் அண்ணனுக்கு தான் எங்களோட வாக்கு இருக்கும். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்த்தோம், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே. அந்த ஆட்சி எப்படி தான் இருக்கணும்.
இப்ப நிறைய பேசுறாருல்ல, இப்ப கூட ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக போராட்டம் நடத்துறாரு, விவசாயிகளுக்காக போராட்டம் நடத்துறாரு, மாணவர்களுக்கு எதுவும் பிரச்சனை போய் மொ- முதல்ல குரல் கொடுக்குறாரு, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா அவரை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கல பதிமூணு வருஷமா தாமதமாக இருக்குல்ல, அது அவருடைய தவறுன்னு நினைக்கிறீங்களா இல்ல மக்களுடைய தவறா இருக்குமா?
அது அவரோட தவறுன்னு சொல்ல முடியாது. மக்கள் வந்து இவங்க தான் இவங்க தான் நினைக்கிறாங்களே தவிர அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, அவங்களோட ஆட்சி எப்படி இருக்குன்னு அவங்க நினைக்கிறது நினைக்கல. அந்த ஒரு தாட்னால தான் மக்கள் வந்து சீமானுக்கு இன்னும் போடலை அப்படின்னு சொல்றாங்க. சீப்பா சீமான் அண்ணனுக்கும் வாய்ப்பு கொடுத்தா அவங்களும் வருவாங்க.
இப்ப இருபது செலுத்துவீங்களா?
நான் கண்டிப்பா சீமான் அண்ணனுக்கு தான் என்னுடைய ஓட்டு.
நீங்க மட்டும் தானா இல்ல ஃபேமிலில நண்பர்கள்?
ஃபேமிலி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சீமான் அண்ணனுக்கு தான் ஓட்டு போட சொல்லுவேன்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
நான் வந்து சீமானுக்கு தான், இப்போ சீமான் கட்சி தான். அவர் வந்து நல்லா பேசுவாங்க, விவசாயத்தமெல்லாம் பற்றி நல்லா பேசுவாங்க. அவர் வந்து தனிச்சு நிற்கிறாரு. இன்ன வரைக்கும் அவர் வந்து தேர்தலில் வந்து நின்னது நின்றுருக்காங்க. ஆனால் இன்ன வரைக்கும் ஜெயிச்சு ஓட்டு போட்டு வாங்கினதில்ல. இவர் வந்து இவர் வந்து இந்த வாட்டி இவர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது.
இப்ப நீங்க மட்டும் தான் வேற சூஸ் பண்ணலாம்னு இருக்கீங்களா, பேரண்ட்ஸ் கிட்டயும் சொல்லி சீமானுக்கு வாக்கு செலுத்த சொல்லலாம்னு இருக்கீங்களா?
இல்லை, நான் எங்கள் அம்மாட்டையும் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எல்லார்ட்டையுமே சொல்லி இவர் இவர் சீமானுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு கன்ஃபார்ம் சொல்லிடுவேன்.
நன்றி.
Thank you.
Seeman.
சீமான். என்ன காரணத்தினால மேடம்?
அவங்க மோட்டிவேஷனாக பே பேசுகிறாங்க, விவசாயத்துக்காக போராடுறாங்க, அதனால.
நேர்மையாக மக்களோட பிரச்சனையை பேசுகிறவங்கள்ட்ட மட்டும் அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுவோம் நாங்கள்.
நேர்மையா மக்களோட பேசுறவங்கள்ட்ட அவங்க
அப்படி தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் கட்சிகள்ல யாரு ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நேர்மையா இருக்கான்னு நினைக்கிறீங்க?
நாங்க சீமான் அவங்க தானா, காசு கொடுக்காம நேர்மையா இருந்து எல்லாரையும் இது பண்றாங்க.
இப்போ ஓட்டுக்கு வந்து பணம் வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறாங்களே, அந்த மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பணம் உங்களது பணத்தை தான் அவங்க கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கிட்டு நேர்மையா இருக்கவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நாங்க சொல்றோம்ண்ணா.
அவங்க வந்து நம்மளோட காசை வாங்கிட்டு தான் அவங்க திரும்பி நமக்கு கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் அந்த பணத்தை வாங்கிக்கோங்க. ஆனால் நமக்கு என்ன உதவி செய்கிறாங்களோ அந்த என்ன கட்சி கட்சி அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க.
சீமான் கட்சிக்கு ஓட்டு போடு, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, எல்லாரும் சீமானுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறோம்.
ஏன்னா அவங்க தான் நமக்கு வாய்ப்பு கொடுங்க.
நல்ல ஒரு தலைவர்கள் இது வரைக்கும் நான் பார்க்கல. நல்ல தலைவராக தேர்ந்தெடுக்கும் போது சீமான் அண்ணன் வந்து எனக்கு நல்ல தலைவராக, நல்ல கொள்கை உள்ள ஒரு தலைவனாக தெரிந்தார். முற்றிலுமாக பெண்களுக்கான ஒரு நல்ல நலத்திட்டங்களை அண்ணன் சொல்கிறாரு. விவசாயத்தில் வந்து நிரந்தரமான வருமானம் எப்படி க கடைத்தட்டு மக்களுக்கு வந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அந்த கொள்கைகள் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மண்ணுக்காக அவர் ரொம்ப போராடுறாரு. அதன்படி அவங்கள நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். நிறைய கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கூ பள்ளிக்கூடங்களில் வந்து நல்ல சாப்பாடு இல்லை, தண்ணி நிற்கிது, அதெல்லாம் யார் பராமரிக்கிறது, நல்ல ஒரு லைட் ஷெட்டு கிடையாது. அப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாங்கள் கடைத்தட்டு கிராமத்தில் பார்த்துருக்கோம். வாட்டி கண்டிப்பாக நான் தமிழர் கட்சி வரணும்னு விரும்புகிறாங்க மக்கள் வந்து.
நாம் தமிழர் தான். சீமான் அண்ணன் அவங்களோட கொஞ்சம் தாட்ஸ், கொள்கைகள்லாம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அவங்களுக்கு ட்ரை ப அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்.
நம்ம அடுத்த ஜென்ரேஷன் இதாகணும்னா நம்ம கரெக்டாக யாரை தேர்ந்தெடுக்கணும்னு நினச்சி தேர்ந்தெடுக்கணும். அவங்களோட கொள்கைகள் எல்லாம் க சரியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. விவசாயிகளுக்கான கொள்கை எல்லா இதுவும் சரியாக இருக்க மாதிரி இருக்குது.
இப்போ நீங்க கல்லூரியில படிக்கிறீங்களே, உங்க நண்பர்கள்லாம் உங்கள்ட்ட சொல்லுவாங்களா இந்த வாட்டி உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்னு பேசிட்டு இருப்பாங்களா? அவங்க எல்லாருமே யாரை சூஸ் பண்ணலாம்னு சொல்றாங்க இந்த முறை?
அது என்னன்னு சரியாக தெரியல. ஆனால் நிறைய பேர் அது நாம் தமிழர்களை என்கரேஜ் பண்ணுறது தெரியுது. பேரண்ட்ஸும் எங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுவோம் அதே தான். அதனால தான் நாங்கள் இதை இந்த இதை யோசிக்கிறோம், இந்த இவங்கள சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது.
நன்றி மேடம்.
Thank you.
ஓட்டுக்கு பணம் கொடுக்காம மக்கள் பிரச்சனையை பேசி தீர்க்கிறவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்.
ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்களா, அந்த மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது அந்த மாதிரி ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு நம்ம ஓட்டு போட்டோம் அப்படின்னா அஞ்சு வருஷம் நம்ம வந்து கஷ்டப்படணும். ஜனநாயகத்திட்ட மாட்டிட்டு நம்ம நம்மளுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க.
இப்ப இருக்கிற தலைவர்கள் யாரும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஓட்டு கேக்குறாங்களா?
இருக்காங்க, seeman இருக்காங்க, அவங்களுக்கு போடலாம்.
ஆஹ் அவரு கூட இப்போ ஒரு சமீபத்துல ஒரு மேடையில பேசினாரு, ஆஹ் ஓட்டுக்கு வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து உங்ககிட்ட ஓட்டை வாங்கிட்டு போயிடுவான், அஞ்சு வருஷம் நீ பட்டினியா இருப்ப
ஆமா ஆமா, அவங்க சொல்றது உண்மைதான்.
அப்படின்னு சொன்னாருல்ல அவரு.
ஆமா
அது மாதிரி ஒரு வாட்டி உனக்கு ஓட்டுக்கு ஒருத்தன் காசு கொடுக்குறான்னா உனக்கு வந்து கொள்ளடிக்க போறான்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னார்ல.
ஆமா ஆ
அவரை ஏன் மக்கள் இன்னும் தேர்ந்தெடுக்காம இருக்காங்க?
அது மக்களோட தவறு தான். அவங்க வந்து பணத்துக்காக ஆசைப்பட்டுட்டு பணம் கொடுக்குறவங்க கிட்ட ஓட்டு போடுறாங்க. இவருக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்தா இந்த வாட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ, seeman வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. நான் கூட seeman தான்.
உங்களுடைய வாக்கு அவருக்கு இருக்குமா?
ஆ இருக்கு.
நன்றி.
ம் ம் நன்றி.
சூப்பர். அண்ணனுக்கு நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
அண்ணா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க seeman அண்ணா. டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கு தான், ஃபீல் பண்ணாமல் இருங்க, அவ்வளோதாண்ணா.
யங்ஸ்டர்ஸ் எல்லாமே உங்க பக்கம் தான். நீங்க வந்து ஃபீல் பண்ணணும்னு அந்த அவசியமே இல்லை. யங்ஸ்டர்ஸ் எல்லாமே உங்க பக்கம் தான். We love you Seeman Seeman.
Love you Seeman Anna.
Thank you.
நன்றி நன்றி.
பெண்களுக்கு சொல்லும்போது இது வந்து ரொம்ப முன்னேற்றம் உடையதாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாருமே சொல்கிறாங்களே தவிர யாருமே பெண்களுக்காக ஒரு முன்னேற்றத்தை எடு எடுக்கிறதில்ல. இவங்க வந்துட்டு சொல்லிட்டு அதை செய்கிறதுல ஒரு வ- ஒரு கவனத்தையும் செலுத்தியிருக்காங்கங்கும் போது பெண்களுக்காக ஒரு நடக்கக்கூடிய ஒரு நல்லதாக தான் இருக்கும்.
அவரு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா பெண்கள்?
ஆ கண்டிப்பாக பெண்களுக்குங்கும் போது நிறைய பெண்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து முன்னே முன்னே வருவாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த தேர்தலில் அவர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுமா ஓட் பர்சன்டேஜ்?
ஆ கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பெண்களுக்குங்கும் போது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளையும் இருபது பெண்கள் வேட்பாளர்களை கொண்டு வரும்போது பெண்கள் மூலியமாக அவங்க அவங்களோட தேவைகளை பெண்கள்கிட்ட சொல்லி பூர்த்தி செஞ்சுக்கிறதுனால பெண்கள் முன்னேறலாம். அதனால இந்த வாட்டி தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி வந்து முன்னே வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
நாங்கள் seeman சார் சூஸ் பண்ணலான்னு இருக்கோம்.
என்ன காரணத்தினால?
அவங்க விவசாயத்துக்காக நிறைய போராடுவாங்க. அதனால நாங்கள் அவரை சூஸ் பண்ணலான்னு இருக்கோம்.
சீமானண்ண வந்து எல்லாருமே சும்மா பேசுவாங்க தான். ஆனால் வந்துட்டு அது ஒரு நல்ல ஒரு நடைமுறைக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கார். அப்படியாப்பட்ட ஒரு ம ஒரு நல்ல இளைஞரோட மனதில் அவர் நல்லா ஆழ்ந்த இடம் பிடிச்சிட்டாரு. ரொம்ப நல்ல மனிதர்.
எங்கள் நாங்கள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணுறது சீமான் அண்ணனுக்கே.
இது வந்து எந்த கட்சிக்காரங்களும் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்கறது இல்ல. ஆனால் சீமான் அண்ணா மட்டும் ரெண்டு பேருக்கும் சம உரிமை கொடுத்து பெண்களுக்கு கொஞ்சம் உரிமை கொடுக்குறாரு. ஆனால் இந்த வாட்டி சீமான் அண்ணாக்கு நம்ம கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து அவரை ஜெயிக்க வச்சோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சீமான் அண்ணா ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி.
பெண்களுக்கெல்லாம் மோட்டிவேஷன்லாம் நல்லா கொடுக்குறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்ட்டு ஆசை நினைக்கிறோம்.
விவசாயத்துக்கெல்லாம் நல்லா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏழை மக்களுக்கெல்லாம் நல்லா இனஒதுக்கீடு செஞ்சு கொடுப்பாங்க.
எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்த்தாச்சு, அவங்களுக்கு ஒரு இந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் மட்டும்னு இல்லை, எங்கள் காலேஜ்லேயும் சீமானை தான் லைக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
இல்லை, சீமான் அவங்க கட்சி ஜெயிச்சிருவாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆல் the best சீமான் அண்ணா.
அவங்க வந்து நல்லா பேசுறாங்க. அவங்க வந்து எப்படின்னா எல்லாருக்கும் சப்போர்ட்டா, எல்லாருக்கும் எல்லாரும் சமம் தான் அந்த உலகத்துல அப்படின்னு நினைக்கிறாங்க.
அவங்க வந்து யாருக்கும் கேர்ள் பாய்னு வேரியேஷன் பார்க்காம எல்லாருக்குமே ஈக்குவாலிட்டி பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க இங்கே தமிழ்நாடு லெவலில் அவங்க வந்து நல்லா ஒரு ஸ்பீச்சர்னு சொல்லலாம். அவங்க நல்லா பேசுவாங்க. எல்லாருக்குமே ஈக்குவாலிட்டி இது பண்ணுறாங்க. அவங்க கொஞ்சம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இருக்கும்.
யாரையும் ஜாதி மதம் வேறு எதுவுமே பார்க்காம எல்லாருமே சமம் அந்த உலகத்துல, யாரையும் யாரையும் குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஜென்ஸுக்கு ஈக்குவலாக லேடிஸும் இருப்பாங்கன்றது அது ஒரு இதுதான், நல்லதுதான். அவங்க பார்க்க
அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா மக்கள் இந்த முறை?
கொடுப்பாங்கன்னு நாங்க நம்புறோம்.
கொடுப்பாங்க.
நாங்க.